பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில இடங்களிலே மாடிகளிலே இருந்து வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த இடங்களுக்கு நம்முடைய பேரிடர் மீட்பு பணியிலே இருந்து அதிகாரிகள் அங்கே இந்த வீரர்கள் அங்கே சென்றிருக்கிறார்கள். எங்கே அவர்களாலே போய் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் சிரமங்கள் இருக்கிறதோ, அந்த இடத்துல ரீச் பண்ண முடியாமல் இருக்கிறாங்களோ, அங்கே உடனடியாக ஹெலிகாப்டர் மூலமாகவும் உடனடியாக அவர்களை மீட்பதற்கான தக்க நடவடிக்கைகள் எல்லாம் இப்போது நாங்கள் மேற்கொண்டு வந்திருக்கிறோம். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நடவடிக்கையாக இந்த பாதிக்கக்கூடிய பாதிப்புக்கு உள்ளாக இருக்கக்கூடிய பகுதிகளை பொறுத்தமட்டால் பொதுவாக பொதுமக்களுக்கான அந்த முன்னெச்சரிக்கையான பொதுவான எச்சரிக்கை நடைமுறைகளை ஒரு காமன் அலர்ட் புரோட்டோகால் என்று சொல்வார்கள். எல்லோருக்கும் சொல்லக்கூடிய அளவிற்கு ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் பொதுமக்களுக்கு இதெல்லாம் எச்சரிக்கை குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. உங்கள் பகுதியில் இன்றைக்கு தண்ணி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, வெள்ளம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, எனவே பாதுகாப்பான இடங்களுக்கு நீங்கள் செல்லுங்கள் என்று அவர்களுக்கு அதன் மூலமாக அறிவுறுத்தல் நம்ம வழங்கப்பட்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நான் குறிப்பிட்டதைப் போல தாழ்வான பகுதிகளிலே, அதே போல் தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கே இருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு அவர்களை இடப்பெயர்ச்சி செய்திருக்கிறோம். நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் நாற்பத்தோரு இடங்களிலே இப்போது இந்த நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டு ஐநூற்றி ரெண்டு குடும்பங்கள் இப்போது அங்கே இருக்கிறார்கள். அந்த தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் ஏறத்தாழ இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி நூறு பேர் அங்கே தங்கியிருக்கிறார்கள். கன்னியாகுமரியில் ஒன்பது நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டு நூற்றி எழுபத்தி மூணு குடும்பங்கள், அதை ஐநூற்றி பதினேழு பேர் இப்போது அங்கே தங்கியிருக்கிறார்கள். தூத்துக்குடியில் இருபத்தி ஆறு நிவாரண முகாம்கள், எண்ணூற்றி எழுபது குடும்பங்கள் அங்கே தங்க வைக்கப்பட்டு நாலாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேர் அங்கே தங்கியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலே எண்பத்தி நான்கு நிவாரண முகாம்கள் இப்போது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தைந்து குடும்பங்கள் அங்கே சென்றிருக்கிறார்கள். ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இப்போது அங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் சராசரியாக. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய நெல்லை மாவட்டத்தில் தேவைப்படக்கூடிய அளவிற்கு நிவாரண முகாம்கள் ஒருவேளை மழைப்பொழிவு தொடர்ச்சியாக இருந்தால் ஒரு இருநூற்றி முப்பது முப்பத்தைந்து இடங்களில் வைப்பதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் முன்னெச்சரிக்கையாக அவை இப்போது தயார் நிலையிலே வைக்கப்பட்டிருக்கிறது.
Sir, press meet இருக்குது சார், கூப்பிட்றேன், முடிச்சுட்டு.
அதே போல் பல இடங்களிலே தாமிரபரணி ஆற்று தண்ணீர் வந்திருக்கு. மற்ற இடங்களிலே இருந்து குளங்களிலிருந்து நிரம்பி கொண்டு வெள்ளம் நீர் போன்றிருக்கக்கூடிய காரணத்தினால் படகுகள் வந்து இந்த மீட்பு பணியிலே இப்போது ஈடுபடுத்தப்பட இப்போ ஈடுபட்டு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் தேசிய பேரிடர் மீட்பு படையினுடைய பதினாறு படகுகள், நம்முடைய தீயணைப்புத்துறையின் சார்பாக நாற்பத்தி மூணு படகுகள், மீன்வளத்துறையின் சார்பாக இருபத்தைந்து படகுகள், ஆக மொத்தம் எண்பத்தி நான்கு படகுகள் இப்போது இந்த இடங்களிலே நாம் மீட்பு பணிகளுக்காக வந்திருக்கிறது. பல இடங்களிலே தேவை அதிகமாக இருக்கக்கூடிய காரணங்களால் கடலோர பகுதியிலே இருந்து படகுகள் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. அந்த இடங்களிலிருந்து ஏறத்தாழ தேவைக்கு ஏற்ப.